Jai Sriman Narayana. Mayilosai YouTube channel அன்பர்களுக்கு நமஸ்காரம். இனிய பொங்கல் நல்வாழ்த்துகள். தை மாத ராசி பலன். சூரியன் வடக்கு நோக்கி நகர்றார். உத்தராயண புண்ணிய காலம், மகர சங்கராந்தி அப்படிம்பாங்க. தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு போகிறது. அந்த டீட்டெயில் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீனில் பார்த்துக்கலாம். இவர் வந்து ஜனவரி 13ஆம் தேதி காலம்பரை 5:43:24 தனுசு ராசியிலேருந்து மகர ராசிக்கு பெயர்கிறார். பிப்ரவரி 11ஆம் தேதி வரைக்கும் அங்கே இருக்கார். அதுக்கப்புறம் கும்பராசிக்கு போகிறார். இது அடியனுடைய புஷ்யபக்ஷாயன அம்சப்படி. வாக்கியம் மற்றும் திருக்கணிதப்படி 14ஆம் தேதி பிற்பகல் 12:44க்கு மகர ராசிக்கு பெயர்றார். 12 பிப்ரவரி 12ஆம் தேதி ராத்திரி கும்பராசிக்கு போகிறார். இப்போ இதற்கான கிரக நிலைகள்லாம் கொடுத்துருக்கிறேன். சனி வந்து கும்பத்தில் தான் இருக்கார். அது மார்ச்சில் தான் பெயர்ச்சியாரார். ராகு மீனத்தில் இருக்கார். அண்டு குரு வந்து வக்ரியா ரிஷபத்தில் இருக்கார். கன்னியில் கேது இருக்கார். இது வந்து இந்த மாதம் ஃபுல்லாக மாறல. சூரியன் தனுசுலேருந்து இப்போ மகரத்துக்கு மாறி இருக்கார். அந்த மகரத்துக்கு மாறுற நேரத்தில் சந்திரன் மிதுனத்தில் இருக்கார். அண்டு தனுசு லக்னமாக இருக்கு. இதில் ஒரு விசேஷம் என்னென்னா, லக்னத்துக்கு 7ல் சந்திரன் இருக்கு, 7 கூடையவர் லக்னத்தில் இருக்கார். திருமண வாய்ப்புகள் கூடி வருது. நான் மார்கழி மாதத்திலேயே சொன்னேன்னு நினைக்கிறேன். திருமண வாய்ப்புகள் இந்த எல்லா ராசிக்கும் 12 ராசிக்காரர்களுக்கும் ஓரளவுக்கு திருமண வாய்ப்பு கைகூடுறதுக்கான நேரம் இதுன்னு வச்சுக்கலாம். அப்படி தான் கிரக நிலைகள் சொல்கிறது. கடகத்தில் வக்ரியாக இருக்கிற செவ்வாய் ஜனவரி 24ஆம் தேதி அதே வக்ரகதியோட மிதுனத்துக்கு மாறுறார். அண்டு புதன் வந்து அதே 24ஆம் தேதி ஜனவரி 24ஆம் தேதி ராத்திரி தனுசுலேருந்து மகரத்துக்கு மாறுறார். சுக்கிர பகவான் கும்பத்தில் இருக்கார், சனியோட சேர்ந்திருக்கார். அவர் 27ஆம் தேதி ஜனவரி 27 மீன ராசிக்கு போகிறார், உச்ச ராசி நோக்கி நகர்றார். இதுதான் கிரக நிலைகள். இதை பேஸ் பண்ணி தான் நம்ம இது பண்ண போகிறோம், இந்த மாதம் எப்படி இருக்கும்னு ஒரு சின்ன விஷயம் சொல்லித்தரேன். அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த பலன் பார்க்கறது, எப்போவுமே மாசாந்திர பலன் பார்க்கறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். கடந்த மாத பலன்களில் வருஷ பலன், இப்போ சமீபத்தில் போட்ட வருஷ பலன் அதை கூட நீங்கள் போய் பாருங்க. புதுசு புதுசாக ஒன்று ஒன்று சொல்லி கொடுத்துட்டு வரேன். இப்போ சொல்ல போகிறதுமே வந்து இது வரைக்கும் உங்களுக்கு எந்த ஜோசியர்களும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பப்ளிக்காக இதில் சொல்ல மாட்டாங்க. என்ன அப்படின்னா, இப்போது உங்களுடைய பிறந்த விவரங்களை கொடுத்தீங்கன்னா கம்ப்யூட்டர் ஒரு ஜாதகம் பிரிண்ட் எடுத்து தரும். அதில் கட்டங்கள் பார்த்துக்கோங்க.
லக்னத்துலேருந்து கிளாக் வைஸ் அப்படிங்கிறது லக்னம் 1 அப்படியே ரவுண்டாக 12 வரைக்கும் எண்ணின்னு வரும். இப்போ உங்கள் ஜனன ஜாதகத்தில் ஒவ்வொரு கிரகமும் எந்தெந்த இடத்துல இருக்கு ஓகே அப்படின்னு மைண்டில் வச்சுக்கோங்க. இந்த மாதத்துக்கு ராசி கட்டம் கொடுத்துருக்கேன், எப்பப்போ மாறும்னு கொடுத்துருக்கேன். அதை பேஸ் பண்ணி இப்போ கோச்சார ரீதியாக எந்த கிரகம் உங்களுக்கு 6ல் இருக்குது, 8ல் இருக்குது, 12ல் இருக்குது. அதாவது உங்கள் ஜனன ஜாதகத்தில் அந்த கிரகம் எங்கே இருக்குது, ப்ளஸ் இப்போ அந்த கிரகம் 6ல் இருக்கா உங்களுடைய லக்னத்துக்கு, உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு 6க்கு வந்திருக்கா, 8க்கு வந்திருக்கா, 12க்கு வந்திருக்கா. இதை பார்த்துட்டேன்னா இது என்னென்னா துஷ்டானம்னு சொல்லுவாள். ஒரு பலன் வந்து கம்மியாக இருக்கும் அல்லது இருக்காது, நெகட்டிவ் பலனாக வரும் அப்படிங்கிற மாதிரி. அதே ஜனன ஜாதகத்திலே அது 6, 8, 12 இருந்தால் உங்களுக்கு நியூட்ரலாக இருக்கும், ஒரு கெடுதலும் இருக்காது, நல்லதும் இருக்காது. இதை மைண்டில் வச்சுக்கோங்க. அப்புறம் தசா புக்திகள், என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறதுன்றது அந்த உங்கள் ஜாதகத்தில் போட்டிருக்கும். இப்போ கோச்சார ரீதியாக என்ன தசை நடக்கிறது என்ன புக்தி நடக்கிறது, அந்த தசையோட அதிபதி குரு தசைன்னா குரு, புத புக்தினா புதன். ஸோ இந்த மாதிரி அந்த அதிபதி எங்கே இருக்கார், அவர் 6, 8 மறைஞ்சிருக்காரா இந்த கோச்சார ரீதியாக இந்த மாதத்தில். அப்படி இருந்தால் உங்களுக்கு பலன் வந்து ரொம்ப சுமாராக இருக்கும். என்ன சொன்னாலும் கோடீஸ்வர யோகம் அதெல்லாம் சொன்னால் கூட ரொம்ப டஃப்பாக இருக்கும், கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். இதை பண்ணிட்டு வந்தீங்கன்னா எவ்ரி மந்த் இதை பண்ணிங்கனாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும் எப்படி இந்த மாதம் ஓடும் அப்படின்ட்டு. இதை மனசில் வச்சுட்டு வரிசையாக ராசி பலன் பாருங்க, உங்கள் ராசிக்கான பலன் பாருங்க, உங்கள் லக்னம் எதுவோ அதற்கான பலனும் அந்த ராசிக்கான பலனையும் பாருங்க. மேட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு செட் ஆகிடும். இப்போது நம்ம ராசிக்கு போகலாமா? ஜெய் ஸ்ரீமன் நாராயணா. தனுசு ராசி அன்பர்களே, குதிரையை போல வேகமாக ஓடுறது, அதுக்கு தான் சிம்பிள் குதிரையோட இதுன்னு சொல்லுவா. மனுஷன் குதிரை கலந்த மாதிரி வில்லுன்னு சொல்லுவா. வில்லு அம்பு தனுசு ராசி. அந்த வில்லு விட்டால் அந்த அம்பு குதிரை மாதிரி வேகமாக போகும். அப்படிப்பட்ட ஒரு வேகமுடைய உங்களுக்கு சூரியன் ராசியில இருந்து கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்தா மாதிரி இருந்தது. அவர் இப்போ 2ஆம் இடத்துக்கு போறார். உங்க வாக்கு நன்னா இருக்கும். பொதுவா சூரியன் 2ல இருந்தா கடுமையான வாக்குன்னு சொல்லுவா இல்லையா? அது எல்லாருக்கும் இல்லை, கண்டிப்பா தனுசு ராசிக்கு. ஏன்னா குரு வந்து உங்க ராசிக்கு 6ல மறைஞ்சு போறார். அந்த குருவும் சூரியனும் நட்பு. குருவுக்கு பதிலா சூரியன் நல்ல வாக்க தருவார். அப்ப வார்த்தை, தனம், பணம், தனம்னா பணம், அதுவுமே நன்னா வரும். பெரிய கஷ்டங்கள் வராது. ஆனால் உங்களுக்கு செவ்வாயானது மிதுனத்துக்கு இந்த மாசத்துல செவ்வாய் வந்து 27ஆம் தேதி அந்த மாதிரி மிதுன ராசிக்கு வக்ரமாகவே போகிறார். உங்களுடைய ராசி அதிபதி குரு மாத கடைசியில் நவம்பர் 11ஆம் தேதி அந்த மாதிரி அவர் வந்து வக்ர நிவர்த்தி ஆறார். அப்போ ரிலீஃப். அப்போ இந்த மாதம் என்ன ஆகுதுன்னா தடைப்பட்ட விஷயங்கள்லாம் நடக்க ஆரம்பிக்கும். கல்யாண தடையாக இருந்தது, வரன் வந்து ஃபிக்ஸ் ஆகிடும். குழந்தை பிறக்காமல் இருந்தது, பல வருஷமாக பிறக்கல, குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்பு வரும். லைஃப் பார்ட்னரோட சண்டையாக இருந்தது, மன வருத்தங்கள் இருந்தது, அதெல்லாம் விலகிடும். ஒரு ஒற்றுமை ஏற்படும், தம்பதிகளுக்குள்ள ஒரு ஒற்றுமையாக இருக்கும். வேலை பார்க்குறோம்ப்பா, ஒரு பைசா வரமாட்டேங்கிறதுப்பா, அவளுக்கு ஒரு வழி பிறக்கும். ஒன்று ப்ரமோஷன் கிடைக்கலாம், அல்லது நல்ல வேலை கிடைக்கலாம். நல்ல வேலை கிடைக்கும், பட் இருக்கிற வேலையை விட்டுறாதீங்க. கஷ்டமோ நஷ்டமோ இந்த மாதத்தை ஓட்டிடுங்க. ட்ரை பண்ணிகிட்டே இருங்க, கிடைக்கும். குருவாரம் உங்களுக்கு நல்லது. குருவாரத்தில் ட்ரை பண்ணுங்க. காலம்பரை 7 to 10 எப்போவுமே நல்லது. இந்த டயத்தில் குருவோட நேரம் அது. அந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி பண்ணலாம். உங்களுக்கு எல்லா விஷயமும், not only job application, ஒரு வெளிநாட்டுக்கு போகணும், விசா கேட்கணும், அதுக்கு ஒரு சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், அது விஷயமா யார்கிட்டயோ பேசணும், அதுக்கு ஒரு வீடு வாங்கணும், அந்த வீட்டு விஷயமா பேங்க்கில் போய் லோன் கேட்கணும், அதுக்கு சில பேங்கெல்லாம் 8-9 மணிக்கே திறந்துடுறா. 7 to 8 ஆன்லைனில் கூட அப்ளை பண்ணலாம் பேங்க்கு, அந்த மாதிரி. ஸோ எதெல்லாம் சௌரியப்படுமோ, எதெல்லாம் உங்களுக்கு புதுசாக செய்யணும்னு தோன்றதோ, நித்தியப்படியுமே 7 to 10ங்கிறது குருவோட நேரம். வியாழக்கிழமையில் அது இன்னுமே அதிகமாக ஒர்க் அவுட் ஆகும். அப்போ நீங்கள் அதை முயற்சி பண்ணி பார்க்கலாம், கண்டிப்பாக உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகும். சொந்த தொழில் பண்ணுறவா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஒரு எதிராளியை குறைச்சி எடை போடக்கூடாது. மார்க்கெட்டிங் பண்ணும்போது கவனமாக பண்ணணும். பண வரத்துக்கள் கொஞ்சம் ஸ்லோவாக தான் வரும். மற்றபடி அதே போல் ஸ்டூடெண்ட்டு மாணவர்கள் படிப்பில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஆசிரியர்கள் சொல்கிறத கேட்கணும், பெற்றவர்கள் சொல்கிறத கேட்கணும். பெண்கள், வயோதிகர்கள் இவாளுமே வந்து கொஞ்சம் நிதானித்து பயணித்தா நல்லா இருக்கும். மருத்துவ ஆலோசனைக்கெல்லாம் பிள்ளைகள்கிட்ட கலந்து பேசி நல்ல இதுவாக பண்ணிக்கணும். மற்றபடி ஓவரால் ஓகே. ரொம்ப முக்கியமாக செய்ய வேண்டியது பித்ரு சேவா, அப்பா அம்மா. ஏன்னா காலபுருஷனுடைய 10வது வீடு மகரம். அந்த 10வது வீட்டில் சூரியன் போகிறார். கடமை, உங்களுடைய டியூட்டி, ப்ரொஃபஷனல் கேரியர் இல்லை, உங்களுடைய கடமை. அப்பா அம்மாவை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. வாழ்க்கை துணையாக வந்தவரை அவருடைய தேவைகளை பூர்த்தி பண்ண வேண்டியது உங்கள் கடமை. நீங்கள் பெற்ற குழந்தைகளை காப்பாற்ற வேண்டியது உங்கள் கடமை. உங்கள் கூட பிறந்தவா, சொந்தக்காரா, உங்களுடைய உறவுகள், வெளி மனுஷா, சொசைட்டி, இவங்களுக்கு தேவையானது செய்ய வேண்டியதும் உங்கள் கடமை. உறவுகள் எப்படி வேணாலும் இருக்கட்டும், அவ அவங்கக்கிட்ட சண்டை போடட்டும், என்ன வேணாலும் பண்ணட்டும், அவங்களோட அரவணைச்சு போங்க, அது உங்களுக்கு நன்மை தரும். இந்த டியூட்டியை பண்ணணும். இதில் ரொம்ப இம்பார்ட்டண்டாக அப்பா அம்மாவுக்கு செய்யணும்.
சார் எங்கள் அப்பா அம்மாலாம் பெருமாள் திருவடி, பகவானுடைய இறைவன் திருவடியில் அடைஞ்சிட்டாப்பா அப்படின்னு சொல்கிறவங்க அந்த அப்பா அம்மா படத்தை நமஸ்காரம் பண்ணுங்க. அப்பா அம்மா மாதிரி இருக்கிற வயசானவா அவ யாருக்காவது உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க, அது உங்களுக்கு நல்ல பலனை தரும். மற்றபடி தனுசு ராசிக்கு பெரிய ப்ராப்ளம் ஒன்றும் காமிக்கல, சின்ன சின்ன சங்கடங்கள் இருக்கலாம். அது போக உங்கள் ஜனன ஜாதகத்தில் கிரக அமைப்புகள் எப்படி இருக்கோ அது இங்கே மாறி 6 இந்த உங்களுடைய ஜனன லக்னத்துக்கு, நீங்கள் பிறந்தபோது இருந்த லக்னத்துக்கு 6, 8, 12 அந்த கிரகங்கள் இப்போ இருந்தால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். மற்றபடி தனுர் ராசி ஓகே, மகிழ்ச்சியாக இருக்கலாம். பொங்கலை சூப்பராக கொண்டாடுங்க. நாராயணா.
உங்கள் வியாபாரத்தை இன்னும் மேம்படுத்த விளம்பர வண்டி தேவைக்கு எங்களிடம் அணுகவும் 9443554244.